அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகை பற்றிய தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை நிலப்பனை. நிலப்பனை இது நீண்ட இலைகளை உடையது மற்றும் நீண்ட உருண்டையான கிழங்கு கொண்ட ஒரு சிறு செடி. இந்த நிலப்பனையில் இதோட வேர் தான் அதிக மருத்துவ குணம் கொண்டுள்ளது. இந்த நிலப்பனைக்கு ஏன் நிலப்பனைன்னு பேர் வந்துச்சு மற்றும் இந்த நிலப்பனைக்கு வேற என்னெல்லாம் பெயர் சித்த மருத்துவத்தில் கூறப்படுது மற்றும் இந்த நிலப்பனையில் என்னெல்லாம் மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலப்பனைங்கிறது வேற ஒன்றும் இல்லை, பனையோட தோற்றத்திலையும் அதோட செயல்லையும் ஒத்து சிறு செடியாக இருக்கக்கூடியதான் நிலப்பனை. மற்றும் இதுக்கு வராகி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. வராகம் என்கிற பன்றி இதை விரும்பி சாப்பிடக்கூடிய கிழங்கா இது இருப்பதால இதை வராகின்னு சொல்றாங்க. மற்றும் இதுக்கு தலை தாது அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. சித்த மருத்துவத்துல உடல் தாது என்கிற தாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மூளை, சுக்கிலம் என்று 7 தாதுக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 7 தாதுக்கள்ல சுக்கிலம் தான் தலையாயது, அதாவது முதன்மையானது. இந்த சுக்கிலம் குறைவதால தான் ஆண்மை குறைவு உண்டாகும். இந்த ஆண்மை குறைவுக்கு இந்த நிலப்பனை முக்கியமான மருந்தா பயன்படுத்தப்பட்டு வரதுனால இதை தலை தாது அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மேலும் இதுக்கு குரத்தி அப்படிங்கிற இன்னொரு பேரும் சொல்றாங்க. ஐவகை நிலங்கள்ல ஒன்றான குறிஞ்சியில வாழும் மக்கள் தான் குரத்தியர். இந்த நிலப்பனை கிழங்கானது சித்த மருத்துவத்துல உடல் சூட்டை குறைப்பதற்கும் ஆண்மை குறைவிற்கும் மற்றும் எலும்புருக்கி என்கிற டிபி நோய்க்கும் மருத்துவமாக பயன்படுத்தப்பட்டு வருது. அதை எப்படி பயன்படுத்தலாம்னு இப்போ பார்க்கலாம். உடல் சூடு அதிகமாக இருக்கவங்க நிலப்பனை கிழங்கு எடுத்துக்கிட்டு அதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு உள் நரம்பையும் நீக்கிக்கணும். இதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 5 கிராம் அளவுக்கு பாலில் சாப்பிட்டு வரனால உடல் சூடு குறையும். ஆண்மை குறைவு இருக்கவங்க இந்த நிலப்பனை கிழங்கு கூட நெருஞ்சில், பூனைக்காளி விதை, சீந்தில் சர்க்கரை. இந்த சீந்தில் சர்க்கரைங்கிறது சீந்தில் தண்டை தண்ணியில் ஊற வச்சு எடுக்கக்கூடிய ஒரு சத்து தான். இது எல்லாத்தையும் சம அளவு சேர்ந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 5 கிராம் அளவுக்கு பாலில் தூங்க போகிறப்ப சாப்பிட்டு வரனால ஆண்மை பெருக்கு உண்டாகும். எலும்புருக்கி என்கிற டிபி நோய் இருக்கவங்க உடல் ரொம்ப இளைச்சி போயிடும். அவங்கெல்லாம் இந்த நிலப்பனை சாறு, தண்ணீர் விட்டான் சாறு, நெய் இதை மூணையும் சம அளவு சேர்த்து பதமாக காய்ச்சி வச்சுக்கணும். இதை ஒரு 10லேருந்து 15 ml சாப்பிட்டு வரனால உடல் வன்மை பெற்று உடல் ஊட்டம் பெறும். இடுப்பு வலி இருக்கவங்களும் மூலம், சொறி போன்ற தோல் பிணி இருக்கவங்களும் இந்த நிலப்பனை கிழங்கு பொடியாக பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 5 கிராம் அளவுக்கு பாலில் சாப்பிட்டு வரலாம். மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்களும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை அதிகமாக இருக்கவங்களும் இந்த நிலப்பனையை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்து சாப்பிட்டு வரலாம். தற்கால அறிவியல் ஆராய்ச்சியின்படி இந்த நிலப்பனை கிழங்குக்கு அப்ரோடிசியாக் என்கிற ஆண்மையை பெருக்கும் தன்மையும், ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற உடலில் செல்கள் மற்றும் டிஎன்ஏவை பாதிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல் என்கிற நச்சு பொருளை அழிக்கும் பண்பும், ஆன்டி ஆஸ்டியோபோரோட்டிக் என்கின்ற வலுவற்ற எண்புகளில் துளையுண்டாகக்கூடிய நோயை தடுக்கும் பண்பும், ஹெப்படோப்ரொடக்டிவ் என்கிற கல்லீரலை வலுப்படுத்தும் பண்பும் அதிகமாக இருக்குது. நிலப்பனை கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் பொடி வகையில் கிடைக்குது. மேலும் இந்த நிலப்பனை கிழங்கானது ஆண்மை பெருக்கி லேகியங்களில் முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருது.
அவற்றை வாங்கி பயன்படுத்தும் முன் சித்த மருத்துவரின் ஆலோசனை பெற்றிருக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இது போன்ற பல்வேறு மூலிகை சார்ந்த தகவலை தெரிஞ்சுக்க நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே.